நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
நம்மளோட நலங்கு மாவு பவுட்ரு வந்துட்டு நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஷியக்கா பவுடரும் போட்டிருக்கோம். ஸோ ஷியக்கா பவுடரும் நல்லா ரன்னிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பியூர்லி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே நம்மளுது. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபர்டிலைசரை தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபர்டிலைசரை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ்க்கும் தாராளமாக கொடுக்கலாங்க. மல்லி, செம்பருத்தி, ரோஸு, செம்பங்கி எல்லா எல்லா விதமான ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ்க்கும் தாராளமாக கொடுக்கலாம். Purely organic. இந்த ஃபர்டிலைசர் என்ன பண்ணும் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த பூக்கள் உழருது இல்லைங்களா, அந்த பிரச்சனையை சரி பண்ணி மொட்டுக்கள் எல்லாமே வராத செடியில் கூட நிறைய மொட்டுக்கள் வர வைக்கிறதுக்கு இந்த ஃபர்டிலைசர் யூஸ் ஆகும். அடுத்தது துளிரே வரலை, வச்சது வச்சபடியே இருக்குது செடி அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த ஃபர்டிலைசர் கொடுக்கும்போது நிறைய துளிர்கள் கொடுக்க ஆரம்பிக்கும். அடுத்தது வந்துட்டு பூக்கள் எல்லாமே வந்துட்டு கண்ணி போகிற மாதிரி ஆகி கீழே விழுந்துடுது, பூக்கள் வந்து செடியில் நிற்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது வந்து பொட்டாசியம் கண்டென்ட்டும் பாஸ்பரஸ் கண்டென்ட்டையும் சேர்த்து இந்த ஃபர்டிலைசரை நம்ம தாராளமாக கொடுக்கலாம். ஸோ இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் அந்த ஃபர்டிலைசர் ஐ ஃப்ளோரா. இந்த ஐ ஃப்ளோரான்றது வந்துட்டு நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ், சல்ஃபர், அடுத்தது வந்துட்டு மைக்ரோ நியூட்ரியன்ஸ், அடுத்தது போரான், இந்த மாதிரி பல சத்துக்கள் இந்த ஃபர்டிலைசரில் இருக்குது. இதை எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு மூடி வந்துட்டு அஞ்சு லிட்டர் தண்ணியில் பூவாளியில் எடுத்து அப்படியே ஊற்றி விடுங்க. சப்போஸ் உங்ககிட்ட Poovali இல்லை, பக்கெட்டில் நாங்கள் ஊற்றுறோன்னா அஞ்சு லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஃபர்டிலைசரை ரெண்டு மூடி எடுத்து நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் மேலே இலை மேலே வேர் பகுதியிலலாம் செடிக்கு தெளித்து விடலாம். இது தெளித்த உடனே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் நல்ல ரிசல்ட் வருங்க. ஃபஸ்ட்டு பால் மாதிரி இருக்கும், தண்ணியில் கலந்த பிறகு நம்ம நார்மல் லிக்விட் மாதிரி ஆகிடும். இது வந்துட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் எல்லா விதமான சத்துக்களும் இருக்குங்க. ஒன்று வந்து நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ். நைட்ரஜன் வந்து நிறைய துளிர் எடுக்கிறதுக்கும், பொட்டாசியம் வந்து பூக்களில் பூக்களே வைக்காத செடியில் பூக்கள் வர வைக்கிறதுக்கும், பாஸ்பரஸ் சத்து வந்துட்டு பூக்கள் எல்லாம் குட்டி குட்டியாக பூக்காமல் நல்லா பெருசாக பூக்கிறதுக்காகவும், அடுத்தது வந்து மெக்னீஷியம் மெக்னீஷியம் வந்துட்டு இலைகள் எல்லாம் மஞ்சத்தன்மையாக இருக்குது இல்லைங்களா, அந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்காகவும், போரான் போரான் வந்துட்டு வேர் வளர்ச்சியை நல்லா ஊக்குவிக்கி வளர் வளர்க்க வைக்கிறதுக்காகவும் இந்த ஃபர்டிலைசர் வந்து யூஸ் ஆகுது. இந்த ஃபர்டிலைசரை வந்துட்டு நம்ம மா வாசத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தா போதுங்க, ரொம்பலாம் கொடுக்க வேண்டாம். ரெண்டே மூடி அஞ்சு லிட்டர் தண்ணியில் கலந்து எல்லா விதமான ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ்க்கும் கொடுத்துட்டு வரலாம். கொடுத்தா நிறைய மொட்டுக்கள் வச்சு பூக்களும் வைக்குதுங்க. இந்த ஐஃப்ளோரான்ற ஃபர்டிலைசர் வந்துட்டு எதால் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீவீடு, ஹியூமிக்கு, ஃப்ளூரிக் ஆசிட் இந்த மாதிரி கலவையிலேருந்து எடுத்து ரெடி பண்ணுறது தான் இந்த ஃபர்டிலைசரோட வேலை. இது வந்துட்டு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸு இல்லைனா மந்த்லி ஒன்ஸு தாராளமாக நம்ம செடிங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அதே மாதிரி வேர் வழியாகவும் கொடுத்து விடலாம். ரிசல்ட்டு வந்துட்டு எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் தாங்க நீங்கள் உங்கள் தோட்டத்தில் இருக்கிற ரிசல்ட்டை பார்க்க முடியும். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருந்துச்சு நான் கொடுக்கும்போது. ஸோ இந்த ஃபர்டிலைசர் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது, வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த ஃபர்டிலைசரை வந்துட்டு நம்ம எப்படி கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதுக்கு முன்னாடி தண்ணி எதுவும் கொடுக்க வேண்டாம். அப்படியே டைரெக்டாக தண்ணியில் கலந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணியும் விடலாம். அதே மாதிரி வேர் வழியாகவும் கொடுத்து விடலாம். அஞ்சு லிட்டர் தண்ணியில் ரெண்டு மூடி.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.